ஓம் சர்வ குருவே சரணம். நாங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஒவ்வொரு சக்கரங்களை பற்றியும் நாங்கள் பார்க்குறதுக்கான முயற்சியில் வெளிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு சக்கரங்களும் குண்டலினி சக்கரம் ஒவ்வொன்றும் எந்தெந்த இடத்துல இருக்குது, அதோட நிறம் என்ன, இதழ்கள் என்ன, அதை பற்றின விளக்கங்களை நாங்கள் பார்க்குறோம். முதல் இந்த பிரபஞ்சம் உருவானப்ப முதல் வந்து ஒரு செல் உயிரினங்கள் உருவானது. பிறகு அது பல செல்லாக மாறி ஒவ்வொரு உருமாற்றங்களும் பெற்று மனுஷனாக உருவாகும்போது முதல் முதல் Kundalini shakthi எங்களோட உடலில் முதுகெலும்பில் அதோட கீழ்ப்பாகத்தில், அதாவது கடைசி அதோட நுனிப்பாகத்தில் ஒரு சின்ன கலசம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல Kundalini shakthi வந்து அங்கிருந்து வெளிக்கிட்டு எங்களுடைய உடல் முழுக்க நாடி நரம்புகளுக்கு சக்தி ஓட்டம் கொடுப்பதற்கு 7 சக்கரங்களை முதல் அதை நிறுவி ஒவ்வொரு தலங்களையும் நிறுவி அந்த தலங்களே வந்து சக்கரங்களாக நாங்கள் பார்க்குறோம். அந்த சக்கரங்களை வந்து எங்கள் மூதாதைகள் வந்து தாமரைகளாக பார்த்துருக்கணும். அப்போ ஒவ்வொரு சக்கரத்துக்கும் எந்த கலர் தாமரை, அதன் இதழ்கள் எத்தனை என்று சொல்லி அதை விளங்கப்படுத்திருக்கணும். அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். அந்த Kundalini shakthi முதல் மூலாதார சக்கரத்துக்கு போய் அங்கே சக்தி ஓட்டத்தை கொடுத்து பிறகு ஒவ்வொரு சக்கரங்களாக மேலெழும்பி வந்து சகசிராரத்தில் சக்தி ஓட்டத்தை கொடுத்துட்டு அது திரும்ப கீழே போய் தன்னுடைய இடத்துல நித்திர கொள்ளுது. இதை வந்து முதல் முதல் அது மூலாதாரத்தில் சக்தி ஓட்டத்தை கொடுத்து உயிர் கொடுத்து உருவாக்குனது. ஆகையினால எங்களுடைய இந்துக்களுடைய பாரம்பரியத்தில் சொல்லப்படுறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிள்ளையார் கதை. இந்த சக்தியானவள் முதல் பிள்ளையாரை உருவாக்கி, அதாவது மூலாதார சக்கரத்தை உருவாக்கி மற்ற சக்கரங்களுக்கெல்லாம் சக்திகளை கொடுத்துட்டு திரும்ப வந்து தன்னுடைய இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறான், அதாவது ஓய்வு எடுக்கிறான். அப்படி ஓய்வெடுக்கைய யாரும் தன்னை தொந்தரவு செய்யாமல் தன்னை எழுப்பாத அளவுக்கு பார்த்துக்கொள்ள சொல்லி மூலாதார சக்கரத்துக்கு சொல்லிட்டு போகிறான். ஆகையினால தான் இந்த Muladhara chakra எங்களோட உடலில் Kundalini shakthi ஒலும்பாத அளவுக்கு ஒரு இன்னசென்ட்டாக இருந்து காவல் காத்து கொண்டிருக்கு. இது நாங்கள் பல ஜென்மங்களாக பிறந்து வளர்ந்து எத்தனையோ ஜென்மங்கள் போய் ஒரு காலகட்டத்தில் கடவுளை தேட வேணும்னு சொல்லி ஒரு பிறவியில் தொடங்கி அதுக்கு பிறகு எத்தனையோ பிறவி நாங்கள் எடுத்து கடைசியாக தான் நாங்கள் இந்த முக்திக்கு ஆன வழியை கண்டுபிடிச்சி அந்த முயற்சியை செய்கிறோம். அப்போ இது எல்லாத்துக்கும் ரூட்டாக இருக்கிறவர் வந்து கணபதி, Sri Ganesh. அவர் தான் அந்த மூலாதாரத்தில் இருக்கிறார். அந்த Muladhara chakra வலுவானதாக இருக்க வேணும், ஆரோக்கியமாக இருக்க வேணும். அப்போ அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் டீட்டெயில் பார்ப்போம். இதை பற்றின ஒவ்வொரு கிளிப்புகளை பற்றியும் நாங்கள் ஒவ்வொரு கிளிப்லேயும் நாங்கள் இந்த சக்கரங்களை பற்றி மோர் டீட்டெயிலாக பார்ப்போம். ஆனால் இப்போ இந்த 7 சக்கரங்களையும் நாங்கள் ஒரு மேலோட்டமாக பார்ப்போம். இந்த Muladhara chakra எங்கே இருக்குன்னு சொன்னால் எங்கள மல சல பாதைகளுக்கு நடுவில், ரெண்டுக்கும் நடுப்பகுதியில் இது இருக்குது. Kundalini shakthi எங்கே இருக்குண்டா எங்களுடைய முதுகெலும்போட கீழ்ப்பாகத்தில் அந்த நுனியில் ஒரு கலசம் மாதிரி இருக்கும், அதில் இருக்குது. இந்த Kundalini shakthi கீழே இறங்கி இந்த மலசல பாதைக்கு நடுவில் நடுப்பகுதியில் வந்து மூலாதார சக்கரத்தை நிறுவிட்டு அப்படியே ஒவ்வொரு சக்கரமாக நிறுவிட்டு திரும்ப போய் அங்கே நிறுத்த கொள்ளுது. இந்த Muladhara chakra இருக்கிற இடம் எங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த சக்கரம் வந்து 4 இதழ்களை கொண்ட சக்கரமாக இருக்குது. அதாவது தாமரை, 4 இதழ்களை கொண்ட தாமரை. இதோட நிறம் வந்து சிவப்பு, சிவப்பு நிறத்தில் இருக்கு. இதோட தெய்வம் வந்து Sri Ganesh. அதால தான் நாங்கள் பார்த்துருப்போம், எந்த கோயிலுக்கு போனாலும் எங்கே போனாலும் எங்களுடைய வழிபாடுகளில் முதல் நாங்கள் வணங்குறது பிள்ளையார். மூலாதார சக்கரத்தை நாங்கள் வலிமைப்படுத்த வேணும். அந்த பிள்ளையாரை வணங்காமல் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. இது எங்களுடைய மதத்தில் எந்த கோயிலுக்கு போனாலும் பிள்ளையார் இல்லாமல் இருக்க மாட்டார். இந்த சக்கரம் வந்து பஞ்சபூதங்களில் நில தத்துவத்தை கொண்டது, அதாவது நிலத்துக்கு உரிய தத்துவத்தை கொண்டது. இதோட பீஜ மந்திரம், இதுக்கு சொல்லப்படுற மந்திரம் வந்து லாம் என்ற மந்திரம், LAM. இந்த மூலாதாரம் எங்களுடைய பஞ்ச இந்திரியங்கள், அதாவது நாங்கள் எங்களுடைய புலன், ஐம்புலன்கள் இருக்கு. ஐம்புலனில் இது வாசத்துக்கு, அதாவது நாங்கள் எந்த ஒரு வாசத்தையும் நாங்கள் உணர போகணும்னு சொன்னால் அதுக்கு உதவியாக இருக்கிறது இந்த Muladhara chakra. இந்த சக்கரம் மூக்கோட தொடர்புடையது. இப்போ நாங்கள் வந்து இது எத்தனை இதழ் உடையது, இது எந்த இடத்துல இருக்குது, இதோட தெய்வம் எது, பீஜ மந்திரம் என்ன, என்ன புலன் உடையது, அதாவது வாசத்துக்கு உரியது, வாசத்தை நாங்கள் உணர்றதுக்கு உதவியாக இருக்கிறது. இதை உணர்றதுக்கு எங்களுக்கு உபயோகப்படுத்துகிற உறுப்பு வந்து மூக்கு, தெரிஞ்சு கொள்றதுக்கு. மற்றது இது நில தத்துவம் உடையது. இப்போ நாங்கள் வந்து இது பேசிக், அதாவது அடிப்படையாக இந்த மூலாதார சக்கரத்தோட விளக்கத்தை பற்றி பார்த்தோம். இனி நாங்கள் அடுத்த சக்கரத்தை பற்றி அடுத்த கிளிப்பில் பார்ப்போம். ஓம்.